கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. நெல்லி மரமே நெல்லி மரமே சிறிய குருவினா, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழைக்காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. தேக்கு மரமே தேக்கு மரமே சிறிய குருவினா, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. பலாமரமே பலாமரமே சிறிய குருவினா, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. கியாங் கியாங் குருவி நான் கியாங் கியாங்கோ. வாழை மரமே வாழை மரமே சிறிய குருவினா, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவாயா? இடம் தருவேன் இடம் தருவேன் சிறிய குருவிக்கு, மழை காலத்தில் தங்குவதற்கு இடம் தருவேனே. காற்றும் வந்தது இடியும் வெட்டி மழையும் பெய்தது. ஐயோ பாவம் நெல்லி மரம் தரையில் விழுந்தது. காற்றும் வந்தது இடியும் வெட்டி மழையும் பெய்தது. ஐயோ பாவம் தேக்கு மரம் தரையில் விழுந்தது. காற்றும் வந்தது இடியும் வெட்டி மழையும் பெய்தது. ஐயோ பாவம் பலா மரம் தரையில் விழுந்தது. காற்றும் போச்சு இடியும் போச்சு மழையும் போனது. கருணையுள்ள வாழை மரத்தை கடவுள் காத்தாரே. கருணையுள்ள வாழை மரத்தை கடவுள் காத்தாரே.